வணக்கம். எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னு சொல்றாரு. தனிப்பெரும்பான்மையில் அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. ஆனாலும் பாஜக வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கட்டும், அதிமுகவில் யாரோ ஒருத்தவங்க முதலமைச்சராக இருக்கட்டும், அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது. கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது மூணு அமைச்சர் பதவி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை, கல்வி, கலாச்சாரம், இந்த மூணு துறையும் வந்து அவங்களுக்கு கேட்டிருக்காங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஓகே சொல்லி தான் ஆகணும். எடப்பாடி பழனிசாமி ஓகே சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே முடிவு பண்ணிட்டாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தடவையும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது அதிமுக தனி பெரும்பான்மையை வெற்றி பெறும். சரி, தனி பெரும்பான்மை வெற்றி பெற்றாலுமே அவர்னால வந்து ஒழுங்காக ஆட்சி நடத்த முடியுமா? மத்திய அரசு கட்டுப்பாட்டில் தான் மாநில அரசு வரும். மாநில அரசை என்ன வேணாலும் மத்திய அரசு செய்ய முடியும். எடப்பாடி பழனிசாமியோட கடந்த காலங்களில் அவர் பண்ண அக்கப்போர்கள்லாம் எடுத்து தூசி தட்டி எடுத்து அவரால் நிம்மதியாக ஆட்சி செய்ய முடியாம செய்ய முடியும். கூட்டணி ஆட்சி அவங்க கேட்குற மத்திய அமைச்சர் பதவி இதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப இதாக இருந்தார். எடப்பாடி பழனிசாமி இதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னோன்னா அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்தபோது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சந்திக்க விரும்பவே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய ஒரு மென்டல் டார்ச்சர் ஆயிடுச்சு. அமித்ஷா எப்பயுமே நம்மளை வந்து சந்திப்பார், சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டால் கொடுப்பாரு. ஆனால் இந்த முறை சந்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆகிருமே அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. அந்த கோபத்தை அமித்ஷா தான் மேலே இருக்கிற கோபத்தை தணிக்கிறதுக்கு தான் வேலுமணிகிட்ட வந்து அனுப்பிச்சி விட்டார். ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி விடுங்க, அமித்ஷா வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, சமாதானப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேலுமணி யாரு அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாரு. வேலுமணி வந்து பேசுறதுக்கு என்ன இருக்குது, நான் தான் பேசி எல்லாமே முடிச்சுட்டேன், கூட்டணி தேர்தல் நெருங்கிடுச்சு, கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு சொன்னால் நடத்த மாட்டேங்கிறாரு. தனி பெரும்பான்மையில ஜெயிப்பேன், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறாரு, கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறாரு. என்டிஏ ஆட்சி அமைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணால் அவர் வேற டைரக்ஷனில் அவர் பேசிட்டு இருக்காரு, இது சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி அவரெல்லாம் பேச ஆரம்பிச்சார். இது வந்து அமித்ஷாவுக்கு பயங்கரமான ஒரு கோபம். வேலுமணி வந்து சமாதானப்படுத்தினாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அன்புமணிகிட்ட பைஜெயந்த் பாண்டா பேசி முடிச்சிட்டாரு. நீங்கள் கூப்பிட்டு வச்சு சம ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட வேண்டியதான் உங்கள் வேலை, ஏன் போடலை அப்படின்னு வேலுமணிகிட்ட கேட்டிருக்காரு. வேலுமணி வந்து இதை எடப்பாடி பழனிசாமிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. மறுநாள் காலையிலேயே வந்து அன்புமணியை சந்தித்து பேச்சுவார்த்தையெல்லாம் முடித்து கையெழுத்தெல்லாம் போட்டாங்க. போட்ட பிறகு அன்புமணி வந்து பதினேழு தொகுதி, ஒரு ராஜ்யசபா எம்பி, அதில் வந்து பாஜக, குறிப்பாக பாஜக வந்து மத்திய இணையமைச்சர் பதவி கொடுப்பாங்க. இந்த ராஜ்யசபா சீட்டை அன்புமணி யாருக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு கொடுப்பாரு? சௌமியா அன்புமணிக்கு தான் கொடுக்க போகிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் குறைஞ்ச ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் தான். அதுவும் குறிப்பாக ஜி கே மணி, சேலம் அருள் இந்த போன்ற நபர்கள், ராமதாஸ் இவங்கெல்லாம் பண்ண அக்கப்போரில் தான் அவங்க வந்து குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்தில் தோற்று போனாங்க. அப்போ திமுகவுக்கு மறைமுகமான அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் இப்போ திமுக வந்து அவங்களுக்கு வந்து அன்புமணிக்கு எதிராக கொம்பு சீவி விடுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குற்றச்சாட்டு சொல்றதுக்கும் அது ஒரு காரணம் தான். சரி, சௌமியா அன்புமணிக்கு வந்து ராஜ்யசபை சீட்டு கிடைக்கும், எம்பி ஆக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்களும் இருக்காங்க. பதினேழு சீட்டு ஓகே. கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகள் பாமக கொடுத்தாங்கன்னா இருபத்தி மூணு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு தொகுதி கொடுத்துட்டாங்க. இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு தொகுதி தான் இருக்குது. இதை ராமதாஸோட நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி ஆறு தொகுதி அவர் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்தாங்க. சி வி சண்முகம் போய் ராமதாஸை தைலாபுரம் இல்லத்தில் போய் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அன்புமணியோட கூட்டணி முடிச்சிட்டிங்க, அன்புமணி தான் உண்மையான பாமகன்னு சொல்கிறீங்க, அவன் மோசடி பேர்வழி, கட்சியை வந்து அபகரிக்க பார்க்குறான், பொய்யான ஆதாரங்களை கொடுத்து அவன் தான் பாமக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். தேர்தல் ஆணையம் அங்கே இருக்குது, இது நீதிமன்றத்தில் இருக்குது, அவனோட கூட்டணி வைக்கிறதே சட்ட விரோதம்யா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இவர்கிட்ட பேசி சமாளிக்க முடியாது. இவர் தொடர்ந்து பேசுனதே பேசிக்கிட்டே இருப்பார். என்ன பண்ணுறதுன்னு அவங்களும் குழம்பி போயிட்டாங்க. போன சி வி சண்முகம் குழம்பி போயிட்டார். என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியல. ஆறு சீட்டா எனக்கு எனக்கு என்ன பிச்சையா போடுறீங்க, நான் எவ்வளோ பெரிய பழுத்த அரசியல்வாதி, கலைஞரோட ஜெயலலிதாவோடலாம் அரசியல் பண்ணியிருக்கிறேன், எம்ஜிஆரோட அரசியல் பண்ணியிருக்கிறேன், என்னைய பார்த்து உங்களுக்கு என்ன கேணைய மாதிரி தெரியுதா, ஆறு சீட்டுங்கிறீங்க அப்படிங்கும்போது ஆறு சீட்லேருந்து ஒரு எட்டு சீட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்துட்டாங்க. அவர் வந்து விடவே இல்லை ராமதாஸ், நான் தான் உண்மையான பாமக, நான் தான் வந்து மாம்பழ சின்னம் எனக்கு தான் வரும், பார்த்துக்கலாம் நீதிமன்றத்தில் என்னங்கிறத நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவருமே பேசிட்டாரு. பேசின பிறகு இவரும் ராமதாஸும் வந்து ரொம்ப பேச வேணாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சி வி சண்முகம் கிளம்பி வந்துட்டார் எடப்பாடி பழனிசாமிகிட்ட. இவர் எடப்பாடி பழனிசாமி வேலுமணியை அன்புமணியோட கூட்டணி போட்ட பிறகு டகார்னு என்ன செஞ்சார், அமித்ஷாவை சமாதானப்படுத்தணும்ல, ஆளுநரை போய் சந்திக்கிறார். ஆளுநரை சந்திச்சு திமுக ஃபைல்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாரு, கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டு பண்ணியிருக்காங்க, எது எதில் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை போட்டு இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க, எந்த விதமான நடவடிக்கையும் மத்திய அரசு எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார் மாதிரி கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னாரு. அது உண்மையிலே புகார் அது கொடுக்கல. அமித்ஷா சமாதானப்படுத்துங்க, நாங்கள் கூட்டணிகிட்ட எல்லாத்தையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அமித்ஷா சொல்கிறத கேட்குறோம், கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிறோம், மூணு அமைச்சர் பதவி கேட்குறீங்களா, நாங்கள் அதுக்கும் ஒத்துக்கிறோம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. முதல் அதிமுக ஆட்சி அமைக்கட்டும், என்டிஏ ஆட்சி அமைக்கட்டும். நான் தேர்தல் சமயத்தில் பிரச்சாரத்தில் அதிமுக தனி பெரும்பான்மை ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நான் பேசுகிறது வந்து அது வழக்கம், தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக நான் பேசுறது, அது தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஆளுநர்கிட்ட பேசியிருக்காரு. ஆளுநர் மூலமாக அமித்ஷாவை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. அமித்ஷா உடனே ஆளுநர்கிட்ட சொல்லி எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு வர சொல்லிட்டார். டெல்லிக்கு வந்துட்டார். டெல்லிக்கு வந்தால் என்ன பேச்சுவார்த்தை இது மாதிரி. இதுக்கிடையில் ராமதாஸ் வந்து திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. திமுகவில் வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தினா அவர் வந்து மிக முக்கியமாக வந்து ஸ்ரீகாந்தி, அருள், ஜி கே மணி இவங்க மூணு பேருக்கும் ஜெயிக்கணும். இவங்க மூணு பேருக்கும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை திமுக தான் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுக இவர் வந்து என்ன கேட்பாருன்னா கண்டிப்பாக பத்துலேருந்து பதினஞ்சு தொகுதி கேட்பார். அதெல்லாம் வேணாம், அவர் கூட நம்ம இதே பண்ண வேணாம், நீங்கள் என்னவோ தனிச்சு நில்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு செலவுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை வேணாம் நாங்கள் கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. நீங்கள் மூணு பேரும் ஜெயிக்க வைங்க, இல்லை நீங்கள் முப்பது பேரை நிப்பாட்டி முப்பது பேரையும் ஜெயிக்க வைங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் திமுக கூட்டணிக்கெல்லாம் நீங்கள் வேணாம் அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்புலையும் பேச்சுவார்த்தை முடிச்சிட்டாங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா இவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இப்போ ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்திப்பில் பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ஓபிஎஸ் சசிகலா இவங்க ரெண்டு பேருமே கட்சிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது. ஓபிஎஸ்க்கு ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வாங்கின வாக்கு சதவீதம் எவ்வளவு, செலவு பண்ணார், அது செஞ்சார், இதை பண்ணார், அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், என்ன வேணாலும் நீங்கள் சொல்லிக்கங்க. ஆனால் உளவுத்துறை கொடுக்குற ரிப்போர்ட்டு தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ்க்கு ஆதரவு இருக்குது. இந்த தடவை டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தால் அதிமுக ஜெயிச்சிருமா? கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் உங்க கூட இருந்தார். இப்போ ஓபிஎஸ்ஸை நீங்கள் வெளியேற்றி வச்சிருக்கிறீங்க. டிடிவி தினகரனை வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டாலும் டிடிவி தினகரனோட வாக்கு வந்துடும், ஆனால் ஓபிஎஸோட வாக்கு வெளியேறிடும்ல. அப்போ ஏறக்குறைய கால்குலேஷன் என்ன ஆகும்? அதிமுக திரும்பவும் ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். ஓபிஎஸ்ஐ கட்சிகளை கொண்டு வாங்க, சசிகலாவை கொண்டு வாங்க, இதை கொண்டு வரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து இப்போதான் அதிமுக வந்து ஒரு நிலைப்பாட்டில் போயிட்டு இருக்குது, சரியான ஒரு நிலைப்பாட்டில் போயிட்டு இருக்கு. நிர்வாகிகள் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் சசிகலா ரெண்டு பேருமே கட்சிக்குள்ளே வராங்க அப்படின்னா அவங்க கட்சியை வந்து நாசம் பண்ணிடுவாங்க அப்படின்னு யார் சொல்றது? எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுக்கு சொல்றாரு, கட்சியை அவங்க நாசம் பண்ணிடுவாங்க. சசிகலா தான் ஏன் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆகிட்டு போச்சு, எப்படி கட்சியை நாசம் பண்ணும்? எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பயம் இருக்குது, அதனால வந்து அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா அவங்கள கட்சிக்குள்ள எல்லாம் கொண்டு வர முடியாது. நீங்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு கூப்பிட்டு வந்துக்கோங்க, ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டுக்கோங்க, சசிகலா கூப்பிட்டுக்கோங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரு பத்து சீட்டை அவங்களுக்கு கொடுத்துருங்க, நான் வந்து ஓகே தான், எனக்கு ஓகே தான், கொடுக்குறதுல ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசிட்டார். இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ்ஸை சசிகலாவை இவங்களை கட்சிக்குள்ளேயோ இல்லை கூட்டணிக்குள்ளேயோ நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். ஓபிஎஸ் இவங்க சசிகலா இவங்க ரெண்டு பேருமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் சரி அதிமுகவுக்கு எதிராகவும் சரி தொடுக்கப்பட்ட வழக்குகள் அத்தனையுமே வந்து வாபஸ் வாங்கணும். இது வாபஸ் வாங்கிட்டு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்த சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பேச்செல்லாம் நம்பவே முடியாது, பாஜகவே நம்பலை. இதில் எப்படி ஓபிஎஸ் சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போட்டப்பட வழக்குகளை அவங்க வாபஸ் வாங்குவாங்க? அதெல்லாம் வாபஸ் எல்லாம் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அமித்ஷா கேட்ட தொகுதிகள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறு தொகுதிகள், கோயில் நகரங்கள், இது மாதிரி முக்கியமான தொகுதிகள் எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஓகே சொல்லிட்டாரு, ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, ஓகே சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த சேலம் மணிகண்டன் போன்ற நபர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவுக்கு நாங்கள் முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு தாங்க கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. முப்பதே வந்து பாஜகவோட வெற்றி தான். சேலம் மணிகண்டன் பேசுகிறது ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. முப்பது தொகுதி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் தான் பாஜகவை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் பாஜக எதிர்பார்க்கறது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. சேர்க்க முடியாது அப்படிங்கிறதுல ரொம்ப இதாக இருக்கிறாரு. ஓபிஎஸ் அப்செட்டில் இருக்கிறாரு. அவர் பதினேழாம் தேதி அவருடைய கருத்தை தெரிவிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. சசிகலா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல.
அதிமுக, பாஜக, டிடிவி, பாமக இவங்க ஒரு கூட்டணியாக அதிமுக முகமாக வருவாங்க, தேமுதிக என்ன நிலைப்பாட்டை எடுப்பாங்க அப்படிங்கிறது கடைசி நேரத்தில் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? டிடிவி தினகரன் அதிமுக சைடு போகிறது, என்டிஏ கூட்டணிக்குள்ளே போகிறது சரியா தப்பா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க மாட்டேன்னு சொல்லி வந்தவர். இப்போ வந்து அவர் வந்து பாஜக கொடுக்குற அழுத்தம், நெருக்கடி இதெல்லாம் பயந்துக்கிட்டு போய் அவர் உள்ளே போகிறாரு, கூட்டணிக்குள்ளே போகிறாரு, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. இது சரியா தப்பா அப்படிங்கிறது டிடிவி தினகரனுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவர் வந்து கண்டிப்பாக கட்சி நிர்வாகிகளோட ஆலோசனை பண்ணியிருப்பார், எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. இருந்தாலும் வந்து அவர் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.